இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இங்க பிரச்சனை எங்க ஆரம்பிச்சு நல்லா வச்சுங்க. பதிமூணு டிசம்பர்ல தான் கரூர் இவருடைய கூட்டம், ஆஸ் பர் பிளான் பதிமூணு டிசம்பர். இப்போ எதுக்கு நீங்க வந்து அதை முன் நகர்த்தி நீங்க முன்கூட்டியே கொண்டு வந்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூரில் முப்பெரும் விழா நடக்குது. இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சுன்னா முழுக்க முழுக்க விஜயனுடைய ஈகோ. என்ன நடந்துச்சுன்னா சார், திருச்சிக்கு பிறகு இவர் திருவாரூர் நாகப்பட்டினமுக்கும் போறாரு.
ம்
அதன் பிறகு ஓரணியில் தமிழ்நாடு கூட்டத்தை திமுக நடத்துது. ஒரு தனியார் தொலைக்காட்சி அந்த இரண்டு கூட்டங்களையும் ஒப்பிட்டு புகைப்படங்களை சமூக வலைதளங்களை பகிர்றாங்க. முக்கியமான ஒரு முன்னணி தமிழ் தொலைக்காட்சி இதை பகிர்கின்ற பொழுது என்ன சிக்கல் வருதுன்னா, எல்லா தொலைக்காட்சியும் அதை போட்டாங்க, சமூக வலைதளங்களில் அந்த புகைப்படங்கள் பகிரப்பட்டுச்சு. என்னன்னு பாருங்க, ஓரணியில் தமிழ்நாடு கூட்டத்துக்கும் திரு இவருக்கு விஜய்க்கு வந்த கூட்டத்துக்கும் திருவாரூர் நாகப்பட்டினம் கூட்டத்துக்கும் என்று சொன்ன பொழுது தனக்கு கூட்டம் குறைவாக வந்ததோங்கிற ஈகோ கிளாஷ்ல இதே கரூர்ல நான் கூட்டத்தை கூட்டி காட்டுறேன் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கு. குறைந்தபட்ச பொறுப்பற்ற ஒருவராக அவர் இருக்கிறார். அவர் கைது செய்யப்படணும். எட்டு
அந்த ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு அங்கே நடக்க வேண்டியது வந்து நாமக்கல்லும் சேலத்துலேயும்.
எஸ், நாமக்கல்லும் சேலமும். நீங்க வந்து திருவள்ளூருக்கும் வடசென்னைக்கும் கொடுத்திருந்த டேட்ல அங்க போனீங்க.
ஒரிஜினலாக திருவள்ளூர் வட சென்னை, அதை மாற்றி தான் நாமக்கல் சேலம்.
நீங்க நாம நாமக்கல்லும் சேலமும் அப்புறம் கரூருக்கு மாத்துறீங்க, நாமக்கலுக்கும் கரூருக்கு மாத்துறீங்க.
ஆமாம்,
இருபத்தி மூணாம் தேதி போய் பெர்மிஷன் கேட்குறீங்க, இருபத்தி ஏழாம் தேதிக்கு உடனடியாக பெர்மிஷன் ஆகிட்டு மிக உடனடியாக கூட்டத்தை கூட்டுறீங்க. எட்டே முக்காலுக்கு நாமக்கல்லில் நீங்கள் பேசணும், அதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம்.
காலை
காலை எட்டே முக்கால் சார். திருவாளர் விஜய் அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு எத்தனை மணி வந்தார்? சென்னை ஏர்போர்ட்டுக்கு எட்டு ஐம்பது.
ம்
மனுஷனா நீங்க, நான் கேட்கிறேன், கடினமான வார்த்தையால் தான் மன்னிக்கணும் இந்த அவை. அங்க காத்திருக்கிறவன்லாம் மனுஷன் இல்ல, அவனுக்கெல்லாம் சுயமரியாதை இல்ல. எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டியவர் எட்டு ஐம்பதுக்கு சென்னை விமான நிலையத்தில் இருக்கிறார். பத்து மணிக்கு திருச்சி விமான நிலையம் சார். எட்டே முக்கால் இவர் நாமக்கல்ல போய் பேசும்போது மணி என்ன தெரியுமா? ரெண்டே முக்கால், ஆறு மணி நேரம். எல்லா தொலைக்காட்சியிலும் பைட் வந்துச்சு. முந்தின நாள் நைட்டே வந்துட்டோம், காலையிலே வந்துட்டோம், காத்திருக்கிறான். தண்ணி கிடையாது, காலை உணவு கிடையாது, மதிய உணவு கிடையாது. நாமக்கல்லில் இப்பவும் சொல்றேன், எந்த கெடுவாய்ப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. இயற்கையை வேண்டிக் கொள்ளுங்கள், கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். நாமக்கல்லில் நாற்பது பேர் மயங்கி சீரியஸாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டாங்க. அதுல நாலு பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். நாமக்கல்லிலும் இந்த பிரச்சனை, டீஹைட்ரேட்.
ஏடிஜிபி பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார்.
ஏடிஜிபி சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார். அப்ப நாமக்கல்ல இருந்து கிளம்பி நீங்க கரூருக்கு வரீங்க. கரூருக்கு எத்தனை மணிக்கு உங்க டைம்? நீங்க எழுதி கொடுத்த டைம் என்ன தெரியுமா? மூணு டு பத்து. நீங்க ட்விட்டர்ல, உங்க அதிகாரப்பூர்வ ட்விட்டர்ல நீங்க போட்டது பன்னெண்டு மணிக்கே தலைவர் வருவார், பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் வாங்கினீங்க.
ஆமாம்,
உங்க அதிகாரப்பூர்வ ட்விட்டரை பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்க வருவீங்கன்னு சொல்லி காலையில் ஆறு மணி ஏழு மணி ஒன்பது மணிலேருந்து அந்த உட்காந்துட்டான். நீங்க உள்ள போறீங்க, அஞ்சே முக்காலுக்கு நாமக்கல்ல என்ட்ரி ஆகிறார் சார். இவர் கரூர்ல என்ட்ரி ஆகிறார். என்ட்ரி ஆகி இவருடைய பேருந்துல இவர் போறார்ல, அந்த ஜன்னலை மூடிட்டார், ஷட்டரை மூடிட்டார். அங்க பார்த்தவங்க நேர்ல பேட்டி கொடுத்துருக்காங்க, ஷட்டரை மூடிட்டார். ஷட்டரை மூடிட்டு அந்த கூட்டம் நடக்கிற இடம் போற வரைக்கும் இவர் தன்னுடைய முகத்தையே காட்டல.
ம்
அப்ப அங்கிருந்த கூட்டம் எல்லாம் எங்க நகர்றாங்க?
இவரை பார்ப்பதற்காக அங்கேயே போகிறாங்க.
இவரை பார்க்கணுங்கிறதுக்காக கூட்டம் இருக்கிற இடத்துக்கு நகர்றாங்க. கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்த சதி இது. நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன்.
இந்த விசிட் பியூர்லி அடிபட்டவங்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தையும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இதில் வேற ரகமான வேற ஒரு விஷயமும் இதில் இல்லை.
பியூர்லி நம்ம நாட்டில் நம்ம நாட்டு மக்கள் ஒரு ஆர்வத்தோட ஒரு பப்ளிக் ஏரியாவுக்கு வரும்போது நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதனால வரக்கூடிய நிகழ்வுகள், அதனால வரக்கூடிய குடும்பங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் தான் மனசை உருக்குது. மக்களுக்கு நம்பிக்கை என்னோட விசிட் மூலமா தான் வருது, இல்லை என்னோட விசிட் மூலமா வராதுன்றது விஷயம் இல்லைங்க. நான் வந்தது இன்னைக்கு கிளியரா நான் முன்னாடி சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்றேன். ஒரு மனிதாபிமானத்தோட பிரதமரே வந்து நின்று ஒருத்தர் ஒருத்தரோட பேசணும்னு விரும்பினாரு. அவர் வர முடியாதனால எங்க ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்காங்க. ஆனா இப்ப நான் காதால கேட்டதை போய் அவருக்கு அவங்க கிட்ட ரிப்போர்ட் தானே பண்ணுவேன், பண்றது என்னுடைய கடமை. ஆனா உங்களுக்கு நீங்க கேட்கிற விதத்துல கேட்கிற கேள்விக்கு இப்ப கொடுக்கறதுக்கு பதில் என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு ஆனஸ்டா உங்களுக்கு சொல்றேன்.
கரூர் கூட்ட நெரிசல் மரணம் தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. காவல்துறையின் எஃப்ஐஆரில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் தகவலை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கரூரில் கூட்டத்தை அதிகரிக்கவே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தாமதமாக வந்தார் என்று எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கூட்டத்தை அதிகரிக்கவே விஜய் தாமதமாக வந்தார் என்றும் அசாதாரணமான சூழலை எச்சரித்தும் ஆனந்த் காதில் வாங்கவில்லை என்றும் எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருப்பவற்றை நாம் காட்சிகளில் பார்க்கிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்பரசன் இணைந்திருக்கிறார். அன்பரசன், எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விவரங்களை முழுமையாக சொல்லுங்கள்.
கரூரில் தவெக கட்சி தலைவர் விஜயின் பரப்புரையின் போது நெரிசலில் சிக்கி தற்போது வரை நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்த சம்பவமானது தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் தவெக கட்சி நிர்வாகிகள் சேர்ந்த நான்கு நபர்கள் மீது கரூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். கொலையாகாத மரணம், மரணம் விளைவிக்கும் செயல் செய்தல், பிறர் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துதல், அரசு அதிகாரியின் உத்தரவை மதிக்காமல் இருத்தல் மற்றும் பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் அடிப்படையில் நான்கு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதல் குற்றவாளியாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், இரண்டாவது குற்றவாளியாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், மூன்றாவது குற்றவாளியாக தவெக இணைச் செயலாளர் இணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் ஆகியோர் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் இந்த விபத்து எப்படி நடந்தது எந்த என்பது குறித்து இந்த விபத்து சம்பவம் தொடர்பான எஃப்ஐஆர் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக காவல் ஆய்வாளர் மணிவண்ணன் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த எஃப்ஐஆர் ஆனது பதியப்பட்டிருக்கிறது. இந்த எஃப்ஐஆர் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தவெக கட்சியின் மாவட்ட செயலாளர் மதியழகனிடமும் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்திடமும் மற்றும் இணைச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமாரிடமும் மற்றும் தவெக நிர்வாகிகள் பலரிடமும் நானும், அதாவது அந்த புகார்தாரரும் வழக்கை பதிவு செய்த காவல் காவல் ஆய்வாளர் தரப்பிலிருந்து நானும் காவல் துணை கண்காணிப்பாளர் பலமுறை எச்சரித்தை எச்சரித்தும் அறிவுரை வழங்கினோம். நாங்கள் சொன்னதை கேளாமல் தொடர்ந்து அசாதாரண செயல்களில் ஈடுபட்டதால் போதிய பாதுகாப்பில் போலீசார் வழங்கிய போதும் தவெக தொண்டர்களுக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் நிர்வாகிகள் எவரும் தொண்டர்களை சரிவர ஒழுங்குபடுத்தாமல் ரோட்டில் அருகில் உள்ள கடைகளுக்கு நிழல் தர வேண்டி அமைக்கப்பட்டிருந்த குறுகிய மற்றும் சரிவான தகர கொட்டைகளிலும் அருகில் இருந்த மரங்களிலும் கட்சி தொண்டர்கள் ஏறி உட்கார செய்ததால் தகர கொட்டகை உடைந்து மரம் முறிந்ததால் அதில் உட்கார்ந்திருந்த தொண்டர்கள் கீழே நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் மீது சரிந்து விழுந்ததால் பொதுமக்களில் பெரும்பாலானோருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டதாக அந்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறித்த நேரத்தை தாண்டி, அதாவது பொதுமக்கள் அதிகமாக கூட்ட வேண்டும் என்ற காரணத்தினால் தவெக நிர்வாகிகள் இந்த குறித்த நேரத்தை தாண்டி விஜய் வந்ததாகவும் அந்த எஃப்ஐஆரில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, அது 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 வந்து அது இல்ல, அங்க இருக்கக்கூடிய அங்க அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து அங்க கோஆர்டினேட்டர் சொல்லி இறங்க சொல்றாங்க. அப்புறம் இறங்குறாங்க, ஏறுறாங்க. ஓகே, அது அந்த ரோடு ரெண்டு சைடு ஓப்பனுங்க, ஓப்பன் ரோடு. மக்கள் எந்த சைடுல ரெண்டு சைடுலயும் போகலாம். அது பெட்டிஷன் கொடுத்தவரை பார்க்கலாம். அது இன்வெஸ்டிகேஷன் இல்ல, இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்க பண்ணிக்குவாங்க. Please carry on. Okay, right, okay. இல்ல, அது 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 வந்து அது இல்ல, அங்க இருக்கக்கூடிய அங்க அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து அங்க கோஆர்டினேட்டர் சொல்லி இறங்க சொல்றாங்க. அப்புறம் இறங்குறாங்க, ஏறுறாங்க. ஓகே, அது அந்த ரோடு ரெண்டு சைடு ஓப்பனுங்க, ஓப்பன் ரோடு. மக்கள் எந்த சைடுல ரெண்டு சைடுலயும் போகலாம். அது பெட்டிஷன் கொடுத்தவரை பார்க்கலாம். அது இன்வெஸ்டிகேஷன் இல்ல, இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்க பண்ணிக்குவாங்க. Please carry on. Okay, right, okay. ஆ அது ஒண்ணு இல்ல. சரி, இந்த இது நான் அதிகமா பதில் சொல்ல நான் விரும்பல. நான் இது வரைக்கும் விசாரிச்ச தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இப்போ கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறதுனால முழு விவரங்கள், முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு கவர்மெண்ட் ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கு மேல வந்து நாங்க வந்து சொல்றது சரியா இருக்காது. ஏன்னா வந்து இப்ப காவல்துறையை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்க சமயத்துல வந்து நாங்க சொல்றது சரியா இருக்காது. என்ன ஒண்ணு, தவறான பொய்யான செய்திகள், ஃபால்ஸ் நியூஸ், ப்ரொபகாண்டா, இது வந்து சமுதாயத்துல ஸ்டேட்டுக்குள்ள ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை இது உருவாக்கும். அதை நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லா இப்போ இந்த இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்களும் சரி, கமிஷன் என்கொயரி பண்றவங்களும் சரி, எவ்வளவு அமைதியாக கன் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் உண்மையை சொல்றது சரியா இருக்கும்.
அரியலூர், புதுக்கோட்டை பிளஸ் இங்க கரூர் டிஸ்ட்ரிக்ட். இல்ல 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 இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க. ஐஜி இருந்தாருங்க, ஐஜி இருந்தாரு, ஐஜி இருந்தாரு.
தோ வந்து பத்தாயிரம் பேர் தான், தோ பத்தாயிரம் பேர் தான் அவங்க எழுதி கொடுத்திருந்தாலும் நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் மூலியமா முன்னாடியே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம்
அதை சொல்றேன்ல, அதாவது ஒரு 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 சரி நான் கேட்கறேன், அதை நான் கேட்கறேன். நீங்க இருபதாயிரம் கா இருபதாயிரம் கிரௌட் வந்தா கூட ஒரு policeman is equal to forty people. நாங்க எவ்வளவு போட்டிருந்தோம் எவ்வளவு போட்டிருந்தோம் ஒரு போலீஸ்மேன் ஈக்குவல் டுவெண்ட்டி பீப்புள் போட்டிருந்தோம். சி அதாவது வந்து இப்போ வந்து அந்த விசாரணையில் வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசர்ஸ் அந்த பெர்மிஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க அவங்கள வச்சு போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல் டீட்டெயில் கிடைச்சுன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. Let us close this because இல்ல இல்ல ஏன்னா எதுக்குன்னா இந்த கமிஷன் இருக்கிறதுனால இது நம்ம திருப்பி பேச அர்த்தம் இருக்காங்க. இல்ல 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 இல்ல
சார், நின்றுட்டு தாங்க சார் இருந்தோம். குழந்தைய வச்சு நின்றுட்டு இருந்தேங்க சார். குழந்தை போயிடுச்சுங்க சார். குழந்தைய கொடுத்துட்டாங்க சார். ரெண்டு வயசு குழந்தைங்க சார். தம்பி குழந்தைங்க சார். அது என் குழந்தை கூட இல்லைங்க சார். தூக்கிட்டு நல்லா தாங்க சார் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் கடைசியில தாங்க சார் நின்றுட்டு இருந்தோம். அங்கே அந்த வேல்சாம்புரத்தில் கடை ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க சார். எப்படி கூட்டம் வந்துச்சுன்னு முன்னாடி இருந்து எல்லாம் தள்ளிட்டாங்க சார். நாங்கள் பாட்டில் நாங்கள் ஓரமாக தாங்க சார் நின்றுட்டு இருந்தோம். நானும் என் பொண்ணு நின்றுட்டு இருந்தோங்க சார். குழந்தை குழந்தை செத்து போயிடுச்சுங்க சார். சார் மணியெல்லாம் தெரியாதுங்க சார். மணியெல்லாம் தெரியாதுங்க சார். இருந்தாங்க சார். இல்லைங்க சார், கூட்டம் முன்னாடி வந்து தள்ளிட்டாங்க சார். வேணும்னு தள்ளினாங்களா என்னன்னு தள்ளாங்களா நாங்கள் பார்க்கலைங்க சார். நான் குழந்தை உயிர் போயிடுச்சுங்க சார். ரெண்டு வயசு குழந்தை உயிர் சார். நான் எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் குழந்தை, என் தம்பி குழந்தை, அஞ்சு பேர் போனோங்க சார். நானும் என் பொண்ணு என் தம்பி குழந்தை நெருக்கல்ல சிக்கி ரொம்ப கஷ்டப்பட்டோங்க சார் வரத்துக்குள்ளார.
யாருமே இல்லை, இப்படி போட்டோம்னா பிரச்சனை. யார் இருக்கு அவங்க அப்படியே போட்டு போறாங்களோ அடிச்சு உதைக்கிறாங்க.
நான் வரணுங்க.
வேணும்னே பார்த்தீங்களா இப்படி இப்படி ரவுண்ட் அடிக்கிறாங்க.
இருபத்தெட்டு கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்கள் ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் அங்கே நிற்கணும்ல, அதே முட்டுச்சந்தையில் கொடுத்துருக்கீங்க.
என்ன மாதிரி ஆள் அங்கே இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. தொண்ணூற்றி ஒம்போதில் இப்படி தான் நான் நின்று தேனியில் பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க. ஜீப்பை கவுத்து விட்டாங்க, கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க. இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன், கலெக்டர் ஜீப்பு. அடுத்து அதை அணைக்க சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன். நடக்கிறது வேற என்ன, போலீஸ் எங்கேருந்து வந்தானு என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவறு இருந்தால் அந்த விஷயத்தை ஆணையம் போட்டு குழிக்குள்ள வெளியே மூடி சமாப்தம் ஜனகண பாடியிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்லை? அயோக்கியத்தன அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சார், அனுமதி கேட்கும் போது பத்தாயிரம் பேர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உள்ள.
டேய் என்ன நீ கொச்ச பச்சை குழந்தை தனம்மா பத்தாயிரம் பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. இருபதாயிரம் பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸை பத்தி தெரியாதா? போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க, மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க, அவ்வளோதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு அப்படி தான் கொடுக்கணும். அவங்க அப்படிதான் நடைமுறை. ஆ பத்து பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. எல்லாம் பிரியாணி போட்டணும், சாராயம் நூறுரூவா இரநூறுவா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில் நல்லா பத்து கிலோமீட்டரில் இடம் கொடுப்பீங்க. அதான் நாலு லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா? அப்புறம் ஏன் முட்டுச்சந்துக்குள்ளே அனுப்புறீங்க? பயங்கரமாக பள்ளம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டர்களுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லலை, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா இல்லையா? இப்போ பயங்கரமான ரவுடி ராஜ்யம். எவன் எவனை உள்ளத்தான அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு. ஏன்டா அப்படி வச்சிருந்தா எங்கே குத்துப்பட்டிருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிடும். Shame on this politics.
வந்து நீங்கள் அந்த ரேலிக்கு வந்து போயிருந்தீங்க.
போயிருந்தேங்க சார். காலையில் பதினொன்றரை மணிலேருந்து நான் அங்கே தான் இருந்தேன்.
புரியுதுங்க. சரிம்மா, பதினொன்றரை மணிலேருந்து அங்கே இருந்தீங்க. என்ன நடந்துச்சு? திடீர்னு எல்லாமே வந்து தலைகீழா மாறின மாதிரி இருக்குது. என்ன நடந்துச்சுமா? காலையிலேருந்து என்ன நடந்துச்சு?
தலைகீழ மாறின மாதிரி இருந்துச்சுன்னா அவர் வந்ததுக்கப்புறம் தான் சார் எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. கரெக்டாக சார் ஒரு ஆறரை மணிக்குள்ள உள்ளே வந்துட்டாரு.
புரியுது. ஓகே.
வந்ததுக்கப்புறம் அப்படி டோட்டலாக தலைகீழ மாறிடுச்சுங்க சார்.
என்னென்ன நடந்துச்சுமா ஆக்சுவலாக அந்த இடத்துல?
கும்பல் அதிகமாக வந்துச்சுங்க சார்.
ஓகே,
அது இல்லாமல் ஒரு நாலஞ்சு குரூப் உள்ளே வந்தாங்க.
புரியுது.
வந்தோடனே வந்து எல்லாம் டோட்டலாக தலைகீழ மாறிடுச்சுங்க சார்.
என்ன பண்ணாங்க ஆக்சுவலாக?
கரண்ட் கட் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே ஓகே.
மரத்தை உடச்சி கீழே போட்டாங்க. கரண்ட் கட் ஆயிடுச்சு. லேடிஸ் எல்லாம் போட்டு எங்கிட்டு போக முடியாமல் ஒரே பக்கம் லாக் பண்ணிட்டாங்க. எங்கிட்டுமே எந்த சைடுமே போக முடியல. மூச்சு திணறி உயிர் தப்பிச்சு வந்ததே ரொம்ப ரிஸ்க் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நீங்கள் யார் யாரெல்லாம் போயிருந்தீங்க? உங்கள் சைடு ஏதாச்சும் வந்து இழப்பு இருந்திருக்காங்க?
எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் அவர் சீரியஸாக இருக்காங்க. எங்கள் தங்கச்சி பேர் பாத்திமா பானு. அவங்க நேற்று பள்ளப்பட்டியிலேருந்து கிளம்பி வந்தாங்க.
ஓகே.
அவங்க இறந்துட்டாங்க.
அவங்க அங்கேயே அதே இடத்துல
அங்கேயே இறந்துட்டாங்க. வயசானவங்க என் கண்ணு முன்னாடியே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ரெண்டு மூணு குழந்தைங்களை மிதிச்சே சாவடிச்சிட்டாங்க சார்.
அங்கே கூட்டத்துக்கு வந்தவங்களே.
அந்த கூட்டத்துக்கு வந்த குழந்தைங்க பிள்ளைங்கெல்லாம் ஐயோ என் குழந்தைய காப்பாத்துங்க குழந்தைய காப்பாத்துங்கன்னு எல்லாம் ஒவ்வொருத்தங்கிட்டே தூக்கி தூக்கி பசங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க.
விஜய் கட்சியில இருக்கவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் காப்பாத்தி நானே அந்த இடத்துல மயக்க போட்டு விழுந்தேங்க சார். என்ன ஒரு வீட்டுக்குள்ள போட்டு வச்சு இது பண்ணி அதுக்கப்புறம் அந்த பசங்க இது பண்ணி என்ன பசங்க என்னுடைய குழந்தைங்களை எனக்கு தேடி கொடுத்தாங்க
புரியுது புரியுது மேம். இப்போ வந்து இவ் இதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க குழந்தைங்களை ஏன் கூட்டு போனீங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் ஆரம்பத்தில் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
சார். குழந்தைங்க நிறைய குழந்தைங்க வீட்டுக்கே தெரியாம கூட வந்துருச்சுங்க சார்.
ஆமாம், நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
நிறைய குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவுக்கே தெரியாம கூட வந்து அந்த கூட்டத்துல வந்து நெரிசல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க.
புரியுது மேம். இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேரணியோ ரேலியோ வச்சா வந்து நீங்கள் கலந்துப்பீங்களா? ஆக்சுவலாக இது வந்து தேவையான ஒரு விஷயம் தான் நினைக்கிறீங்களா மேம்?
இது தேவையான விஷயம் தாங்க சார். ஆனா வந்து எப்படி சொல்றது எனக்கு தெரியலைங்க சார். இது என்னமோ வேற மாதிரி திட்டமிட்ட சதி மாதிரி எனக்கு தெரியுது.
எதனால் உங்களுக்கு அப்படி தோணுது திட்டமிட்ட சதி அப்படின்றது?
ஒரு போலீஸ் கூட வரலைங்க சார். பாதுகாப்பு கொடுக்கல.
புரியுது.
எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் அடிக்கிறாங்க, விளக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க.
ஆனால் அங்கே இருக்கவங்க காப்பாற்றல, எல்லாம் அடிக்க தான் செய்கிறாங்க.
அடிச்சாங்க சார், எல்லாத்தையுமே அடிச்சாங்க. நீங்களே வீடியோ பாத்துருப்பீங்களே, எல்லாத்தையும் அடிச்சு துன்படுத்துறாங்களே தவிர யாருமே வந்து ஹெல்ப் பண்ணல.
புரியுது. இப்போ வந்து நடுவில் வந்து அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வரதை பார்த்தோம். அது அங்கே இருக்கவங்க காப்பாற்றுறதுக்காக வந்துச்சா?
ம் இல்லைங்க சார். அவங்க ஒரு ரூட், இந்த போனது ஒரு ரூட்டு, இவங்க போனது ஒரு ரூட்டு.
புரியுது
கோயம் ஈரோடு ரோட்ல நடந்தது, இது கோயம்புத்தூர் ரோட்ல. நல்லா பாருங்க ஆம்புலன்ஸ் எந்த ரூட்ல போகுதுன்னு. கோயம்புத்தூர் ரோட்ல அத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு.
புரியுது புரியுது.
ஆனா ஆம்புலன்ஸ்க்குள்ள இங்கிட்ட இருந்து வந்த ஆம்புலன்ஸ்ல ஒருத்தவங்க கூட கிடையாது. எல்லாமே பசங்க ஹெல்ப் பண்ணி அவங்க ஆம்புலன்ஸ் வச்சு ஒரு பத்து பேத்துக்கு பத்து ஆம்புலன்ஸ்க்கு மேல அவங்க தான் கொண்டு வந்தாங்க. மத்தது எல்லாம் வெறும் ஆம்புலன்ஸ் தான் போச்சு. அது பசங்க ஆதங்கப்பட்டு கூட அடிச்சாங்க.
அங்கே எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடிச்சுட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
ஆமாங்க, அடிச்சதுல உண்மைதான். ஆனா வந்து வெறும் ஆம்புலன்ஸ் ஓடி போனா யாருக்கா இருந்தாலும் டென்ஷன் ஆகுமா ஆகாதாங்க சார்?
ஆள் ஏற்றலை உள்ள.
ஆளெல்லாம் ஏத்தல. போயிட்டு போயிட்டு ஒய் ஒய் போன ஆம்புலன்ஸ் திரும்ப திரும்ப வந்து உங்களுக்கு எப்படிங்க சார் இருக்கும்?
இதுதான் ஆக்சுவலாக அங்கே நடந்துருச்சு.
இதுதான் அது நடந்ததுங்க சார். அந்த கும்பலுக்குள்ள இருந்து வரக்குள்ள நாங்க உயிர் தப்பிச்சு வரக்குள்ள எங்களுக்கு எப்படின்னே சொல்ல சொல்ல வார்த்தைகள் இல்லை. எங்க கண்ணு முன்னாடியே அவ்வளவு உயிர் போனது. அவங்க அவங்க வந்து நகரத்துக்கு இடம் இல்லாம நான் உயிர் தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அங்க நிலைமை. என்னுடைய நிலைமை நேற்று அப்படிதான் ஆயிடுச்சு.
இப்போ காலையிலேருந்து இருந்தேன்னு சொல்கிறீங்க. எத்தனை மணிலேருந்து இந்த கூட்ட நெரிசல் வந்து எத்தனை மணிலேருந்து ஆரம்பிச்சது? ஆக்சுவலாக வந்து ஆறே முக்கால் ஆரம்பிக்குது.
ஆறே முக்கால் சார்.
அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்துச்சுங்களா?
அது வரைக்கும் இல்லைங்க சார். அதுக்கப்புறம் நான் தான் சொல்றேன் சார், ஓப்பனா ஒரு மூணு குரூப்ஸ் வந்தாங்க, எல்லாம் டோட்டலா அப்படியே தலைகீழா மாறிடுச்சு,
அதுக்கப்புறம் தான் எல்லாமே தலைகீழா மாற ஆரம்பிச்சது.
தலைகீழா மாறிடுச்சு சார். அதனால வந்து அந்த தளபதி சார் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு பே என்ன பண்றதுன்னு தெரியல, மக்களை பாக்குறதா எதை பாக்குறதுன்னு தெரியல. அவர் சரியா கூட பேசல, உடனே கிளம்பி.
கரூர் அசம்பாவிதம் சதியா விதியான்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தோம். இப்ப நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பக்கா பிளானோட திட்டமிட்டு செய்த சதிதான்னு.
என்ன நாங்க பெருசா கேட்டுட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம்.
டிவிகேவோட முதல் மாநில மாநாட்டுல பதினாலு லட்சம் பேர் கூடினாங்க. அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ, பரந்தூர்ல விமான நிலைய பிரச்சனை, அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலையே. லாக்அப் டெத்துக்கான போராட்டம் சென்னையில நடைபெற்றப்ப அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலையே. இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற்றப்ப இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க. அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலங்க. திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர், நாமக்கல் வரைக்கும் அலைக்கடல் என மக்கள் திரண்ட பிரச்சாரத்திலையும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலங்க. ஆனா கரூர்ல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடக்க முழு காரணமே
செந்தில், குணா, வேலு, தம்பி இவங்க எல்லாரையும் அன்பு வாழ்க்கையோட இணைக்கிறது ராஜன் தான்.
ஆயிரம் ஆட்களை தவெக துண்டு கொடியோட கூட்டத்துல கலந்து கொள்ள வைத்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி கீழே விழுபவர்களை வயிற்றுலையும் கழுத்திலையும் மிதிச்சு மூச்சு திணறி போக வைத்து சாகடித்துள்ளனர்.
நான் என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் இறந்துட்டாங்க. கீழே விழுந்து போட்டு எல்லாரும் மிதிச்சாங்க தெரியுங்களா? அவங்க பின்னாடி இருந்து எல்லாருமே வந்தாங்கன்னா எதுக்கு அப்படி வந்தாங்கன்னே தெரியல.
விஜய் அவர்கள் பேசும்போதே பத்து பேர் அங்கேயே உயிரிழந்திருக்காங்க. இதுதான் உண்மை. இதை தாண்டி இன்னும் கூட்ட நெரிசலுக்கு பத்து ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட உள்ள அனுப்பி மக்கள் உயிர் போக டிஎம்கே பல வேலைகளை ஏற்பாடு செய்து கடைசியில நடிகர்களாக நாடகம் போட்டு அப்பாவி மக்களை இப்படி ஏமாத்திருக்காங்க. விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசியவரை சுற்றி இருந்த அனைவருமே தவெக துண்டு போட்ட டிஎம்கேவோட கைகூலிகள் தான். எவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி இருக்கானுங்க. மரண ஓலங்கள் சத்தியமா உங்க யாரையுமே சும்மா விடாதுடா.
ஒருத்தன் ஒருத்தன் இருக்க மாட்டீங்களா?
இதே நேரத்துல டிவிகேவோட அடுத்த பிரச்சாரம் நடக்குமா, அடுத்து பிரச்சாரம் நடக்குமா அப்படின்றது ஒரு பக்கம், கட்சி இருக்குமா, கட்சி கலையுமா, விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் பரபரப்பு பேச்சு. நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு அன்பஞ்சலி செலுத்தி உதவிகளை மேற்கொள்ள தளபதி விஜய் அவர்கள் போலீசிடம் அனுமதி கேட்டிருக்காங்க. சோ டூ டேஸ்க்குள்ள அவங்க குடும்பங்களை போய் சந்திப்பாருங்க. அடுத்து தளபதியின் முடிவு ஒண்ணு, இந்த அரசியல்லாம் நமக்கு வேணாம், ஒதுங்கி போயிடலாம் அப்படின்னு சினிமாவிலேயே நடிக்க மாட்டாரு, வாழ்க்கையே மாறி போயிடுங்க. இன்னொன்னு, எதுவா இருந்தாலும் இறங்கி முட்டி மோதி பாத்துக்கலாம்டா அப்படின்னு களத்துல இறங்குனார்னா தயவு செஞ்சு அன்பு வரவேற்பை தாண்டி கொஞ்சம் கவனத்தோட செயல்படுங்க. உங்க டிவிகே சைடு இளைஞர்கள் பண்ற அட்டகாசம் எல்லாம் தாங்க முடியல, அவங்கள பத்தி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு பல பேர் என்கிட்ட கேக்குறாங்க. பட் நான் உங்களை எதுவும் தப்பா சொல்லல, உங்களால அந்த மனுஷனுக்கு எந்த பாதிப்பும் ஆகக்கூடாது. சோ தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சு செயல்படுங்க. அடுத்தடுத்த உண்மை சார்ந்த டிஎம்கே சூழ்ச்சிகளை உங்கள் கண் பார்வைக்கு இந்த அந்நிய நம்பி சேனல் சார்பாக கொண்டு வருகிறோம். இதனால் இந்த அந்நிய நம்பியை டிஎம்கே எதனால் செய்தால் கூட தளபதிக்காக நீங்கள் உண்மையாக இருங்கள். எனக்கு பின்னால் தளபதிக்காக குரல் கொடுக்க பல பேர் வருவாங்க. இந்த உலகமே தளபதி விஜய் அவர்களை எதிர்த்து நின்னாலும் அந்த உலகத்தை எதிர்த்து நிற்பேனே தவிர ஒருபோதும் தளபதி விஜய் அவர்களை எதிர்த்து நிற்க மாட்டேன். நான் எட்டு வருட சினிமா பயணத்தில் தளபதி விஜய் அவர்கள் என்ன செய்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் கேட்டு வளர்ந்திருக்கிறேன். அவரின் குணம் என்னவென்று எனக்கு தெரியும். சோ தயவு செஞ்சு சொல்றேன், தளபதியை விட்டுறாதீங்கடா. கலியுகத்தின் கடைசி நம்பிக்கை இவர்தான், கடைசி நம்பிக்கை இவர் மட்டும்தான், இவர் மட்டும்தான்.